தொற்காள் அப்படிங்கிறவங்க தர்மங்களையும் என்ன செஞ்சாங்க, நற்கிரியைகளையும் செஞ்சாங்க. சரி, உங்க வாழ்க்கையில அது இருக்கா, என்னுடைய வாழ்க்கையில இருக்கான்னு யோசிச்சு பார்க்கணும். கடைசியா நீங்க என்ன நற்கிரியை செஞ்சீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கெல்லாம் யோசிச்சாலும் வலது கை கொடுப்பது என்ன கொடுக்க தெரியாது, இடது கைக்கு தெரியக்கூடாது. அந்த பத்து ரூபா நோட்டு அதனால தான் கசக்கி உள்ள போட்டு அதை நிமித்துறதுக்குள்ள இடிஞ்சிரும் பாருங்க. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நேத்து ஒரு நற்செய்தியை என்ன பண்ணேன் செஞ்சேன், முந்தா நாள் ஒரு நற்செய்தியை என்ன பண்ணேன். தொடர்ச்சியா என் வாழ்க்கையில நற்செயல்களா என் வாழ்க்கை நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏங்க, போன வருஷம் அக்டோபர் மாதம் குடும்பமா கிளம்பி ஒரு அனாதை ஆசிரமத்துல நூறு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்தோம். ஏன் தெரியுமா அதை ஞாபகம் வச்சிருக்கோம்? அது போன வருஷம் அக்டோபர் மாதம் செஞ்சோம். இனி எப்போ செய்வோன்னே தெரியாது. என்ற ஒரு நாள் செய்ததை நீங்க எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கலாம். கிறிஸ்மஸ் அன்னைக்கு, நியூ இயர் அன்னைக்கு, கிறிஸ்மஸ் அன்னைக்கு, நியூ இயர் அன்னைக்கு, பிறந்த நாள் அன்னைக்கு. சிலர் அதுவுமே செய்யறதில்லை. வாழ்க்கை முழுவதுமே ஒரு சீஷனுடைய வாழ்வு முழுவதும் நற்செயல்களால் நிரம்பி இருந்ததுன்னா அவன் எதையுமே கணக்கில் வச்சுக்க மாட்டான். ஒரு சீசனை பார்த்து இப்போ அந்த மாதம் நீ இந்த மாதிரி இந்த மாதிரி டைப் வேதாகமத்தின் அடிப்படையில் ஒரு சீசனாக இருக்கணும், இந்த மாதம் நீ எவ்வளோ கொடுத்த அப்படின்னு அவனுக்கு கணக்கு தெரியாது. எவ்வளோப்பா அந்த மாதம் கொடுத்த வெளியில ஏழைகளுக்காக, விதவைகளுக்காக, வறுமையில் இருக்கிறவர்களுக்காக, கஷ்டப்படுகிற உன் நண்பர்களுக்காக, சுவிசேஷ பணியை தாங்குவதற்காக எவ்வளோ கொடுத்த? உண்மையாகவே அவன் சீசனாக இருந்தான்னா அவனுக்கு அமௌண்ட் தெரியாது. அதுதான் வலது கை கொடுப்பது எதுக்கு தெரியக்கூடாது அப்படி சொன்னா சொல்லுவாங்க. ஆர்ம்ஸ் கிவிங் அப்படிங்கிறது இருதயத்தோட சம்மந்தப்பட்டது.